மாமியார் லட்சுமி, அடியே சாந்தி, இங்க பாரு, இந்த கேக் எவ்வளவு அழகா இருக்கு. நாமளும் இன்னைக்கு கிறிஸ்மஸுக்கு இதே மாதிரி plam cake செய்யணும்.
பெரிய மருமகள் சாந்தி வீடை துடைக்கிறாள். சின்ன மருமகள் ரேகா மேக்கப் போட்டுக் கொண்டு இருக்கிறாள்.
கிளாஸ் கேக்கை ஆர்டர் பண்ணிடுறேன், முப்பது நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துடும். சாந்தி, அது என்ன ரேகா, கடையில வாங்குறது கையால செஞ்சு சாப்பிட்றதுல இருக்கிற ருசியே தனி. அத்தை, நான் இன்னைக்கு அசல் நெய் போட்டு நம்ம பாரம்பரிய முறையில கேக் செய்யறேன். மாமியார் லட்சுமி, ஏய் அப்படியா, அப்போ ஒரு போட்டி வச்சிருவோண்டி. சாந்தி பாரம்பரியமா செய்யட்டும், ரேகா நீ புது ஸ்டைல்ல செய்யி. யாரு கேக்கு நல்லா இருக்கோ அவங்களுக்கு நான் வச்சிருக்கிற அந்த புது பட்டு புடவை பரிசா கிடைக்கும். இரண்டு பேருக்கும் அந்த புது பட்டு புடவையின் மீது ஒரு கண்ணாகத்தான் இருந்தது. இன்று நிச்சயம் நமக்கு தான் அது கிடைக்க வேண்டும் என்று இருவரும் நினைத்து கொள்ள, சாந்தி ஒரு பாத்திரத்தில் மாவை அளந்து, ரேகா கேக் செய்யறதுக்கு மனசுல பொறுமை வேணும், நீ என்னடானா இந்த போனையே பார்த்துட்டு சமைக்கிற? ரேகா, அக்கா இதுக்கு பேரு தான் ஸ்மார்ட் ஒர்க்கு. இந்த ஆட்டோமேட்டிக் விஸ்கு இருக்கு பாருங்க, பத்து நிமிஷம் வேலைய ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிடும். நீங்க இன்னும் அந்த மத்த வச்சு நல்லா கடைஞ்சிட்டே இருங்க, பாவங்கா நீங்க. சாந்தி, அடி போடி, மிஷின்ல பண்றதுல உயிர் இருக்காது. இந்த மாதிரி இடிச்சாதான் ஏலக்காய் லவங்கம் வாசனை பாரு, தெருவே மணக்குது பாத்தியா? ரேகா மாவை எலக்ட்ரிக் பிளெண்டரில் போட்டு ஆன் செய்கிறாள். மாவு சிதற அவள் முகம் முழுக்க படுகிறது. ஐயோ அக்கா, இது என்ன இப்படி துப்புது? சாந்தி, மிஷின் உன்னைய பார்த்து பயந்துருச்சு போலடி. கொஞ்சம் அளவா போடாம இப்படி வேகமா வச்சா என்ன ஆகும்? ரேகா, இருங்கக்கா, நான் ஓவனை செட் பண்றேன். நீங்க போயும் போயும் மண் சட்டியில தானே கேக் வைக்க போறீங்க. ஃப்ரிட்ஜில் இருக்கிற முட்டையை எடுங்க. சாந்தி, முட்டையே இல்லாம நான் செய்யற வெஜிடேரியன் plum cake தான் அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும் பாரு. மாமியார் லட்சுமி, என்னம்மா வாசனை வருதா இல்ல புகை வருதா? ரேகா அவசரமா ஓவனை திறக்கிறா. அப்பவே போன்ல பார்க்கும்போது முப்பது நிமிஷம் ஓவன்ல வைக்கணும்னு போட்டிருந்துச்சு. ஆனா நம்ம நல்லா மொறு மொறுன்னு வரட்டும்னு ஒரு ஒரு மணி நேரம் வைப்போம்னு நினைச்சோம். சரி போய் திறந்து பார்ப்போம். இதோ அத்தை, என் மாடர்ன் plum cake. Cake கருகி போய் கருப்பா இருந்தது. ஐயோ, இது என்ன கறித்துண்டு மாதிரி ஆயிருச்சு. சாந்தி மணல் சட்டியில் இருந்து பொன்னிறமான கேக்கை எடுக்கிறாள். அத்தை, இதோ என்னோட பாரம்பரிய plum cake, நல்லா ஆறிடுச்சு, சாப்பிட்டு பாருங்க. மாமியார் லட்சுமி சாந்தியின் கேக்கை சாப்பிட்டு விட்டு, ஆஹா, அந்த முந்திரி திராட்சை எல்லாம் வாயில போடும்போது தேவாமிர்தமா இருக்குடி சாந்தி, நீ தாண்டி ஜெயிச்ச. ரேகா சோகமாக, சாரியத்த, அந்த டைமர் தப்பா வச்சுட்டேன், மொறு மொறுன்னு வரும்னு நினைச்சு கொஞ்சம் டைம் கூட வச்சுட்டேன் த, மன்னிச்சிடுங்க. மாமியார் லட்சுமி, கவலைப்படாதடி ரேகா, உனக்கு நான் ஒரு ஆறுதல் பரிசு தரப்போறேன். சாந்தி ஜெயிச்ச அந்த புடவைய கட்டிட்டு நீயும் அவளோட சேர்ந்து அந்த சமையலறைய சுத்தம் பண்ணணும், அதுதான் உனக்கு தண்டனை. சாந்தி, பரவாயில்லத்த, நான் கேக் செய்ய கத்து கொடுக்கிறேன். ரேகா அந்த மிஷினை எனக்கு பயன்படுத்த கத்து கொடுக்கட்டும். ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்த கேக்க செய்யறோம் த. மாமியார், அதான் என் மருமகளுக. மேரி கிறிஸ்மஸ் அடி.